Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, சூப்பரான டேஸ்ட்டில் நாட்டுக்கோழி குழம்பு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அடுப்பு மேலே ஒரு குக்கரை வச்சுக்கலாம். குக்கரில் 5 இல்லை 6 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் காயட்டும். ஒரு பெரிய வெங்காயம் மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அது வரைக்கும் வதக்கி விட்டுட்டு 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கந்தோம் நம்ம எடுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். நாட்டுக்கோழி கறிங்க, இது ஒரு 1 கிலோ இருக்கும். மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இருத்துட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வதங்கட்டும்.
இந்த அளவுக்கு
அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கேற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இந்த ஸ்பூனில் 2 இல்லை 3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா காரமாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. மிளகாத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு சிக்கன் மசாலா தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ 3 தக்காளி, ஒரு வெங்காயம், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், இதெல்லாம் நைஸாக அரைச்சி பேஸ்ட்டு போல் அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கட்டும். செக் பண்ணி பார்த்துட்டு நாம் குக்கரை மூடி விசில் போட்டுடலாங்க. கரெக்டாக 4 விசில் தாங்க விட்டேன். சிக்கனு நல்லா பூ போல் வெந்து வந்தது. 4 விசில் விட்டு இறக்குனா ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ விசில் போனதும் திறந்து பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்னு. இதை அடுப்பை திருப்பவும் ஆன் பண்ணி ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விடலாம். இப்போ கடைசியாக 2 ஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரம் மசாலா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிக்க விட்டுட்டு கடைசியாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் நாட்டுக்கோழி குழம்பு ரெடிங்க. வெள்ளை சாதத்துக்கு, களிக்கு, இட்லி, தோசை, பூரி, சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாட்டுக்கோழி கறி வாங்கினா கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய ஸ்டைலில் நாட்டுக்கோழி கறி குழம்பு ரெடிங்க. சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாத பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. நான் இன்றைக்கி சுட சுட சாதத்து கூட தான் வச்சு சாப்பிட போகிறேன். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. கறி நல்லா பஞ்சு போல் வெந்து வந்தது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.